சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்குள்ள சஞ்சு சாம்சன் வருவாரா மாட்டாரா அப்படின்ற விவாதம் தீவிரமாக நடைபெற்று வருது. ராஜஸ்தான் அணியுடைய கேப்டனாக இருந்தால் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி கேட்டது. அதற்கு பதில் சிவம் துபே அல்லது பத்திரனா அப்படின்னு ரெண்டு வீரர்களை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கேட்டிருந்தாங்க. ஆனால் இதற்கு சிஎஸ்கே அணி ஒப்புக்கொள்ளவில்லையாம். அந்த தருணத்துல மும்பை இந்தியன்ஸ் அணி தற்போது சிஎஸ்கே வீரர் ஒருவரை கேட்டிருப்பது ஐபிஎல் களத்துல சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சிஎஸ்கே அணியில இடம் பிடித்த கலீல் அகமதை தங்கள் அணிக்கு கொடுக்குமாறு மும்பை இந்தியன்ஸ் அணி கோரிக்கை விடுத்திருக்காங்க. கலீல் அகமது நடந்து முடிந்த ஐபிஎல் சீசன்ல பதினாலு போட்டிகள்ல விளையாடி பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காரு. பவர் பிளேவ்ல சிறப்பாக பந்து வீசியிருந்தாரு. இந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணி கலீல் அகமது தருமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்களாம். அதற்கு பதிலாக தீபக் சாகரை சிஎஸ்கே அணிக்கு அனுப்புவதாக மும்பை சொல்லியிருக்காங்க. தீபக் சாகர் பெரும்பான்மையான போட்டிகள்ல சிஎஸ்கே அணிக்காகத்தான் விளையாடி இருக்கார் அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. எனினும் கடந்த சீசன்ல மும்பை அணிக்காக விளையாடிய அவர் பதினான்கு போட்டிகள்ல பதினோரு விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்திருக்காரு. ஆனால் தீபக் சாகருக்கு முப்பத்தி மூன்று வயதாகுது, கலீல் அகமதிற்கு இருபத்தி ஏழு வயது தான் ஆகுது. இந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணி கலீல் அகமதை கேட்டிருப்பதால சிஎஸ்கே அணி என்ன செய்ய போறாங்க அப்படின்றது தெரியல. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.